அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது ஒரு குட்டி கதை ஒன்று சொல்ல போறேன். இந்த கதை என் வாழ்க்கையே மாற்றிய கதை. என்னை சந்தோஷத்திற்கும் துக்கத்திற்கும் இடையில் சரியாக நகர்த்திய கதை. நிச்சயமாக இந்த கதை உங்கள் வாழ்க்கை கதையையும் மாற்றும் என நம்பிக்கையில் இப்பொழுது பதிவேற்றம் பண்ணுகிறேன். இந்த கதையை கேட்டுவிட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். பிடித்திருந்தால் இந்த கதை உங்களுக்கான கதை மட்டுமல்ல, பிறருக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காக பகிருங்கள். நன்றி. சரி, கதைக்கு போவோம். ஒரு நாட்டு மன்னன், பெரும் சர்வாதிகாரி, மக்களுக்கு அதிக வரிப்பணம் போட்டு அந்த வரிப்பணத்தில் தான் சந்தோஷமாக வாழக்கூடியவன். இவனுடைய அரக்க குணத்தால் மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு. வேற வழி தெரியல, என்ன செய்வது, அரசனாயிட்டே. மக்கள் சகித்து கொண்டு தங்கள் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இந்த அரசனுக்கு ஒரு சின்ன ஆசை வந்துச்சு. என்ன ஆசைன்னா, தனக்கு ஒரு மோதிரம் போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. இந்த ஆசைக்காக இந்த அரசன் தன்னுடைய மந்திரி சபையை கூட்டுறான். மந்திரிங்கள்லாம் வந்து உட்கார்ந்தாச்சு. அரசன் வர்றார். வந்து வருகிற அரசன் வந்து அந்த தன்னுடைய சிம்மாசனத்துல உட்கார்ந்து கொண்டு மந்திரிகளை உட்காருங்கன்னு சொல்றார். சொல்லி முடித்த பின்பு, மந்திரிகளே, இந்த சபையை கூட்டியதன் நோக்கம் எனக்கு ஒரு மோதிரம் போடணும்னு ஆசை இருக்கு, அதற்காகத்தான் நான் இந்த சபையை கூட்டினேன் அப்படின்னு தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். அப்போ மூத்த மந்திரி எழுந்து, ஐயா, என் நாட்டுக்கே மன்னர் நீங்கள், நீங்க ஒரு மோதிரம் போடுறதுக்காக இந்த சபையை கூட்டலாமா? நீங்க நினைத்தா எது வேணா செய்யலாம், ஒரு மோதிரம் போடுறதுக்காகவா இந்த சபையை கூட்டினீங்க அப்படின்னு தன்னுடைய கேள்வி கேட்கிறார். அதுக்கு அரசர் சொல்றாரு, மோதிரம் போடணும், அந்த மோதிரத்துல ஒரு பழமொழியை நான் பொறிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காகத்தான் மந்திரி சபையை கூட்டி உங்கள்கிட்ட அந்த பழமொழியை கேட்கலான்னு வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லா மந்திரிகளும் தனக்கு தெரிந்த பழமொழிகளை அப்போ அந்த அரசவையில பதிவு செய்யறாங்க. அப்போ அரசருக்கு எந்த பழமொழியும் பிடித்த மாதிரி பழமொழி வரல. இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லி சொல்லி முடிக்கிறாங்க. எனக்கு பிடித்த பழமொழி எதுவும் இல்லை அப்படின்னு அரசு சொல்லி முடிக்க இந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு பறைசாற்றுறாங்க. அரசருக்கு பிடித்தமான பழமொழி சொன்னால் உங்களுக்கு பொற்காசுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொன்ன உடனே மக்கள்லாம் அந்த பழமொழியை யோசிக்கிறாங்க. நிறைய மக்கள் சொல்றாங்க.
எந்த பழமொழியும் அரசனுக்கு பிடித்த மாதிரி இல்லை. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு முதியவர் வாரார். முதியவர் வந்து, நான் அரசரை பார்க்கணும், நான் ஒரு பழமொழி வச்சிருக்கேன், அவருக்கு பிடித்தமான பழமொழி நான் சொல்லணும் அப்படின்னு அந்த முதியவரை அரசன்ட்ட கூட்டு போறாங்க. கூட்டு போனோடனே, ஐயா உங்களுக்கான பழமொழி என்னிடம் இருக்கு, ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த பழமொழியை எக்காரணத்தை கொண்டும் நீங்களும் யாரும் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு ஆபத்தான காலம் வரும், அந்த ஆபத்து காலத்தை அந்த பழமொழியை நீங்க பாருங்க, நிச்சயமா அந்த பழமொழி அந்த ஆபத்து காலத்திலிருந்து உங்களை மீட்டெடுக்கும் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. என்ன இது புதுவிதமா இருக்க அப்படின்னு நான் யோசித்த அரசர், சரி ஐயா பெரியவரை, நீங்க பழமொழியை கொடுங்க, அது என்ன பண்ணுன்னு பார்ப்போம் அப்படின்னு பழமொழியை தச்சன்ட்ட கொடுத்து மோதிரமாக்கி அரசனும் மாட்டிக்கொள்றார். அரசன் அந்த பழமொழியை பார்க்கல. இப்படி நாட்கள் நகர்ந்து போயிட்டு இருக்கு. இந்த கொடூர அரசன் மீது எதிர்நாட்டு அரசன் ஒரு திடீர் தாக்குதல் பண்றான். கொரில்லா போ. இந்த நாட்டு அரசன் இதை யோசித்து கூட பார்க்கல. திடீர் தாக்குதல்னால இந்த நாட்டு அரசனுடைய அவ்வளவு படைகளும் தோற்று போகுது. அரசன் பயந்தடிச்சு ஓடுறான். ஓடி அரசன் அந்த போர்க்களத்துல மலை உச்சியின் மீது ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறான். அதற்கு மேல அவனால போக முடியாது. அதுக்கு மேல போனா அந்த பக்கம் பள்ளம் இருக்கு, அங்க மரணப்படுக்கை. பின்னால திரும்பி பார்க்கறான். பின்னால பாத்தீங்கன்னா எதிர்நாட்டு படைகள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ அவன் முடிவு பண்ணிட்டான், நமக்கு மரணம் தீர்மானிக்கப்பட்டுருச்சு, நம்ம சாக நோக்கி சாவின் விளிம்பில் இருக்கோம் அப்படின்னு அவன் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டான். இப்படிப்பட்ட தருணத்துல என்ன பண்றேன்னு தெரியல. உடனே அவன் ஓட்டி வந்த அந்த குதிரையிலிருந்து அரசன் இறங்குறான். இறங்கும் பொழுது அந்த மாலை சூரியனுடைய ஒளியானது அவனுடைய மோதிரத்துல படுது. மோதிரத்துல பட்ட உடனே அந்த மோதிரம் மினுங்குது இல்ல, அப்பதான் அவனுக்கு தோணுது, உனக்கு ஆபத்து காலத்துல இந்த மோதிரத்தை திறந்து பாரு, அதுல ஒரு பழமொழி இருக்கும், அந்த பழமொழி உனக்கு அந்த கணத்துல உதவி செய்யும் அப்படின்னு இந்த முதியவர் சொன்னார, அப்படி என்னதான் அந்த பழமொழியில இருக்கு பார்த்துருவோமே அப்படின்னு அந்த மோதிரத்தை திறந்து பார்க்கறான். ஒரே வரியில ஒரு பழமொழி இருக்கு, இதுவும் நிரந்தரம் அல்ல. அந்த மரண விளிம்புல அந்த வார்த்தை அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கு. அப்போ இந்த கணமும் நிரந்தரம் இல்லை, நிச்சயம் மாற்றம் வரும் அப்படின்னு அந்த சமயத்தில் நம்புறான் அவன். சரி, நம்ம பள்ளத்துல விழுந்து சாகவும் வேண்டாம், படைகட்ட மாட்டி சாகவும் வேண்டாம், என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது ஒரு பெரும் பாறை இடுக்குகள் அதுக்குள்ள நுழையிறான். அங்க நுழைஞ்ச போய் உட்கார்ந்துக்கிட்டான் உள்ள ஒரு பாறை இடுக்குல போயிட்டு.
எதிர்நாட்டு படைகள்லாம் வந்து பார்க்குறாங்க. அரசன் வந்து பள்ளத்தில் விழுந்து இறந்துட்டாரு அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. தேடி பார்த்துட்டு அரசனுடைய குதிரையை மட்டும் மீட்டு கொண்டு திருப்பி நாட்டுக்குள்ளே போகிறாங்க. இந்த உள்ள பயந்து போன அரசன் இருக்கார்ல, இந்த பயந்து உள்ள உட்கார்ந்த அரசன் அந்த போர்க்களைப்புல அப்படியே உறங்கிடுறான். அரசன் செத்துட்டாருங்கிற விஷயம் தான் நாட்டுக்கு சொல்லப்படுது. அந்த போர்க்களைப்பில் அசந்து உறங்கின அரசன் மறுநாள் காலை விடியும் பொழுது சூரிய ஒளி பட்டு எழுந்திருக்கான். அந்த சூரிய ஒளி சூடுனால. அப்பந்தான் அவனுக்கு தெரியுது, நம்ம இன்னும் சாகலை, நமக்குள்ள உயிர் இருக்கு. அவனை நம்பவே முடியல. நம்ம செத்துருவோம்னு நினைச்ச கணத்துல இருந்து மீண்டு வந்துட்டோமே அப்படின்னு பார்த்துட்டு அந்த மோதிரத்துக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டான். என்னை காப்பாற்றிய மோதிரமே, உனக்கு நன்றி சொல்லி முடிச்சுட்டு வெளியே வர்றான். வெளியே வந்து அந்த அரசன் பார்க்குறான், இனி எங்க போறது, இனி நாட்டுக்குள்ளும் போக முடியாது, எதிர்நாட்டு அரசன் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நம்ம என்னதான் செய்வது அப்படின்னு யோசிக்கும் போது பக்கத்துல ஒரு பசுமையான ஒரு காடுகளுக்கு பகுதி தெரியுது அவனுக்கு. சரி, என்ன இருக்குன்னு பார்ப்போம். அவங்க நடந்து போறான். அங்க போனா ஒரு பெரும் பாழடைஞ்ச மண்டபம். அந்த மண்டபத்தை சுத்தி பார்க்கறான், அங்க யாருமே இல்லை. அங்க நிறைய பழஞ்செடிகள் எல்லாம் மரங்கள் இருக்கு. அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். சரி, நம்ம மரணத்திலும் தப்பிச்சிட்டோம், நம்ம இந்த மண்டபத்துல நம்மளோட வாழ்க்கையை நகர்த்தலாம் அப்படின்னு அவன் முடிவெடுத்து தன்னுடைய வாழ்க்கையை அந்த மண்டபத்துல வாழத் தொடங்குறான். மிகப்பெரிய அரசன் கடைசி ஒரு பாழடைஞ்ச மண்டபத்துக்கு வந்துட்டான். இப்படி அவனுடைய நாட்கள் போய்கிட்டு இருக்கு. எதிர்நாட்டு அரசன் அந்த நாட்டை பிடித்து கொண்டு மக்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்படி நாட்களும் மாதங்களும் வருடங்களும் கடக்கும் பொழுது ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அந்த நாட்டு மக்கள்ல ஒரு சிலர் அந்த காட்டுக்குள்ள வராங்க. காட்டுக்குள்ள வரும் பொழுது இந்த அரசன் இருக்கான்ல, அவனுடைய தோரணை எல்லாம் மாறி போகுது. அன்று அரசன் கோலம், இன்று ஆண்டி கோலம். அந்த வயதான அந்த இது பருவத்துல படுத்திருக்கான் அதுல. அப்போ அந்த அந்த காட்டு வழி அந்த பொதுமக்கள், யாரோ ஒரு முதியவர் இங்க படுத்திருக்கிறாரு, இந்த காட்டுக்குள்ள எப்படி வந்தாரு, ஏன் படுத்திருக்காரு, போய் கேட்போமேன்னு போயிட்டு எழுப்புறாங்க. போய், ஐயா முதியவரே, ஐயா எழுந்துருங்க அப்படின்னு தட்டி எழுப்புறாங்க. எழுந்த அரசன் நாட்டு மக்களை பார்த்து பயத்துல, தன்னை இன்னும் திருப்பி காட்டி கொடுத்தவங்களை பயத்துல நடுங்கி போய் திரு திருன்னு முழிக்கிறான். அப்போ அதில் ஒருத்தர் கேட்குறான், நீங்க யாரு, இங்க ஏன் படுத்திருக்கீங்க அப்படின்னு கேள்விகளை தொடுக்கிறான். அப்போ நான் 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 அப்படின்னு தடுமாறுறாரு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் வந்து, ஐயா நீங்க அரசர் தானே, உங்களோட தோற்றம் அப்படியே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது இவன் தடுமாறியதை பார்த்து கேள்விகள் மேலே கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அந்த ஆண்டிக்குளத்தில் உள்ள அரசன், ஆமா நான் அரசன் தான் ஐயா, நீங்க இறந்துட்டு தான் நாங்கள் செய்திக்குள்ள நாட்டுக்குள்ள இருக்க அப்படின்னு அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்படித்தான் வந்தேன், இப்படி மாட்டிக்கொண்டேன், நான் இறக்கலை அப்படின்னு தன்னுடைய அந்த போரில் தோத்த முறையில சொல்கிறான். தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் உங்களை கொடுங்கோல் ஆட்சி பண்ணிட்டேன், என்னை மீண்டும் காட்டி கொடுத்துறாதீங்க அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட கேட்குறான். அப்போ அந்த மக்கள் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் என்னதான் இருந்தாலும் என் நாட்டு மன்னன், சரியா, உங்களை காக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு, சரியா, அதனால் நிச்சயமாக காட்டி கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ சொல்லுங்க, நாங்கள் நாட்டுக்குள்ள இருந்தே உங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு அந்த மக்கள் வந்த மக்கள் சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த மக்கள் திருப்பி நாட்டுக்குள்ள போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மக்கள் அவ்வப்போது இந்த அரசனை வந்து பார்க்குறாங்க. அரசனுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே அந்த மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மாதங்கள் கடக்குது. இந்த மக்கள் அவ்வப்போது மக்களுக்கு ஒரு சில பேர் தெரியப்படுது. அப்போ இந்த காட்டுக்குள்ள இருக்க ஆண்டிக்குள்ள இருக்க அரசன் வந்து மக்கள்கிட்ட ஒரு நாள் பேசுறான். மக்களே, மீண்டும் நம் நாட்டை நான் பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுது அப்படின்னு சொன்னோடனே, அரசே ரொம்ப மகிழ்ச்சி, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு அந்த வர்ற மக்கள் சொல்கிறாங்க. சரி, எதிர்நாட்டு அரசனுக்கு தெரியாமல் நம்மளுடைய படைகளை நம்ம நாட்டுக்குள்ளே திரட்டணும், அதுக்கு நீங்கள் உங்களுடைய உதவி தேவைன்னு சொன்னோடனே எதிர்நாட்டு அரசனுக்கு தெரியாமல் இவனுடைய படைகளை நாட்டுக்குள்ளே உருவாக்குறாங்க. அழகா உருவான பிறகு திடீரென்று ஒரு நாள் எதிர்நாட்டு அரசன் ஆண்டுகிட்டு இருக்கான்ல, அவனே மெய்சிலிர்த்து போகிற அளவு இவனுடைய படைகளை திரட்டி அந்த அரசனை அடிச்சு நொறுக்குறாங்க. அந்த அரசனுக்கு புரியலை, நம்ம செத்துட்டோன்னு நினைச்ச ஒரு அரசன் வந்து மீண்டும் நம்மளை தாக்குறானே அப்படின்னு அவனுடைய படைகள்லாம் தோத்து போகுது. அவன் தன் நாட்டை விட்டுட்டு தப்பிஞ்சம் பழச்சுன்னு ஓடுறான். ஓடி அவன் நாட்டுக்கு போயிட்டான். மீண்டும் அரசன் தன் நாட்டை கைப்பற்றிட்டான். நாட்டு மக்கள் எல்லாம் பெரும் மகிழ்ச்சி. சே, ஒரு இறந்து போயிட்டான்னு நினைச்ச அரசன் வந்து மீண்டும் வந்து தன் நாட்டை பிடிச்சிட்டானே அப்படின்னு அந்த நாடே வெடியும் தோரணையும் கட்டி கொண்டாடுறாங்க. மீண்டும் அரசன் வந்து அரசவையை நோக்கி சிம்மாசனத்தை கூட்டு வந்துகிட்டு இருக்காங்க. பெரும் திருவிழா போல இருக்கு. நாட்டு மக்கள்லாம் வழி நடுவில் நின்று வரவேற்கிறாங்க அரசனை. அரசன் அந்த பெரும் மகிழ்ச்சியோடு நாட்டை கைப்பற்றி அரசோடு வந்துகிட்டு இருக்கான். அப்படி வந்துகிட்டு இருக்கும் பொழுது மீண்டும் அரசவைக்கு வரான். மந்திரிகள்லாம் இருந்துச்சு அரசே அரசுன்னு வாழ்த்துறாங்க. மீண்டும் அதே கர்வத்தோடும் கம்பீரத்தோடும் அந்த அரசன் எங்க வர்றான்? அந்த தன் சிம்மாசனத்தை நோக்கி வர்றான். வந்து அந்த சிம்மாசனத்துல மீண்டும் அமர்றான். அமர்ந்த அரசன் தன் காலை தன் கால் மீது போடுறான் கம்பீரமா போட்டு இப்படி உட்கார்றான். உட்காரும் பொழுது மீண்டும் அந்த மோதிரம் மின்னுது. அப்ப அந்த மோதிரம் சொல்லுது, இதுவும் நிரந்தரம் அல்ல. அவனுக்கு புரியுது அப்பதான், இந்த பதவியும் உனக்கு நிரந்தரம் அல்ல அப்படின்னு சொன்ன உடனே இனி இந்த கர்வம் வேண்டாம் என்று தன்னுடைய காலை தூக்கி கீழ வைக்கிறான்.
எத்தனையோ கோடி மக்கள் பிறக்கிறாங்க அந்த நாட்டுல. அத்தனை கோடி மக்கள்ல இந்த சிம்மாசனத்தை ஆண்டவன் எனக்கு பரிசளித்திருக்கான். இந்த சிம்மாசனத்தை நான் இருந்து கொண்டு மக்களுக்கு அதிக வரி பணம் போட்டு மக்களை கஷ்டப்படுத்தி அதுல நான் வாழ்றதை விட இனி என் பிறப்பை எல்லாம் என் நாட்டு மக்களுக்காக நல்லது செய்வதே பணியா வச்சிருப்பேன் அப்படின்னு நான் முடிவெடுக்கிறான். முடிவெடுத்த அரசன் அன்றிருந்து அதன் பிறகு தன் மக்களை சந்தோஷமா வைப்பதை மட்டுமே வேறு என முடிவு செஞ்சு நாட்டு மக்களுக்கு முழுக்க தொடர்ந்து நன்மை செய்கிறான். இந்த கதை ரெண்டை உணர்த்துது. தன் கர்வத்தோடும் திமிரோடும் ஆணவத்தோடும் ஆடிய ஒரு அரசன் மரணப்படுக்கையில் போகும்போது செத்துடலாம்னு நினைக்கும் போது சாகாத, இது நிரந்தரம்னு காட்டுது. மீண்டும் வென்று குவித்து பெரும் கர்வத்தோடு வந்து அமரும் பொழுது இதுவும் நிரந்தரம் அல்ல, இது உனக்கு அவன் கொடுத்த பிச்சை, சரியாய் பயன்படுத்திக்கொள் என்று கட்டளையிடுகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் இதுவும் நிரந்தரம் அல்ல, எதுவும் நிரந்தரம் அல்ல. யாரையும் காயப்படுத்தி விடாதே நீ வாழ்வதற்காக. உன்னால் முடிந்ததை நல்லது செய், இல்லையா நீ நீயாக வாழ கற்றுக்கொள். இதுதான் இந்த உலகத்தின் நீதி. எதற்கும் இருக்குதென்றும் ஆடாதே, இல்லை என்றும் வாடாதே. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல. பிறந்த பூமியில் முழுக்க சந்தோஷமாய் வாழ்ந்து விட்டு செல். இவ்வளவுதான் இந்த கதையின் நீதி. நன்றி. நிச்சயம் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் எல்லோருக்கும் பகிருங்கள். இந்த கதை எல்லோருக்கும் பயன்படட்டும். நன்றி. என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.